Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilks தான் இன்றைக்கி வந்திருக்கோங்க. இன்றைக்கி வந்து நியூவாக அப்டேட் ஆன கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்ட போகிறேன். பேஸ்கெட் சாரீஸ் எல்லாமே நிறைய நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஒரு சாஃப்ட் காட்டனில் வந்து இருக்குங்க. வாவ் ப்ரைஸாக உங்களுக்கு 495 ரூபாய்க்கு வருதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு சில்வர் வந்து உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தது சாரீ. கையில் டச் பண்ணும்போதே நல்ல ஒரு சாஃப்ட்டுங்க சாரீ. பாருங்கள், இதில் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வேறு வேறு கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் காட்டுறேங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே பரவாயில்லைங்க. உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது ரேட்டு. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள், லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. பல்லுள்ள டசல்ஸோடையே வந்துடுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ இதுவுமே சூப்பராக இருக்குதுங்க. இந்த எல்லோவுமே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான குவாலிட்டி நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட இதெல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஹனி கலரெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது லாவெண்டர் கலர் பாருங்கள். லாவெண்டர் கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் காட்டன் பட்டமா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு silk saree, budget friendly silk saree மாதிரி இருக்குது. இதுவுமே 495 ரூபா தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வாவ் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து பிடிக்கும். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்துச்சு உங்களுக்கு. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த கிரேவெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வித்தியாசமாக இருந்தது. இந்த கலரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சுங்க.
இது பாருங்கள், லாவெண்டர் இல்லை கிரேல வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் நல்லா இருக்குது பாருங்கள். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இதுவும் 495 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஓவராலாக ஷஃபிள் பண்ணி இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும். ரேட் எல்லாமே அந்தளவுக்கு ரீசனபிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலம்கரி பிரிண்டில் இருக்கிற மாதிரியான சாரீ. இதுவும் 945 ரூபா வாவ் ப்ரைஸில். நல்லா இருந்துச்சு. இதுவுமே நல்லா இருந்தது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ரேட்டோட இருந்துச்சுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது 395 ரூபா. நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லினன் காட்டன் பிரிண்ட் எல்லாமே சூப்பர் சூப்பரான பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. செம சூப்பரான குவாலிட்டி இது. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் கலம்கரி பிரிண்ட்டு 845, 1145 ரூபா சாரீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 845க்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மீனாகாரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரேட் எல்லாமே பரவாயில்ல. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு தான். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே 795 ரூபா, 895 ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இதுவும் 395 ரூபா தான். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் இது. இது 395, 495 ரூபா சாரீ 395 ரூபா. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்குது. 395 ரூபாய்க்கு இந்த சேலை என்னங்க மோசம். 695 ரூபா. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செம சூப்பரான குவாலிட்டிங்க.
ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து ரீசனபிளாக இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வந்து பாருங்கள். இது பாருங்கள், செம்ம சூப்பரான குவாலிட்டிங்க. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், அதில் எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷனு. பார்க்குறக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது. செம்மையாக இருக்குது. அந்த பிரிண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு மைல்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பேஸ்டல் ஷேடில் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. ப்ளவுஸ் வந்து பாருங்கள், க்ரே கலருக்கு உங்களுக்கு வந்து பீச் கலர் மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. ரேட் வந்து 995 ரூபாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த சாரீ. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுன்னு சொல்லணும். அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீனு, அதில் வந்து ஃப்ளவர் டிசைனோடு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. ரேட் எல்லாமே ரீசனபிளாக இருக்குங்க. புக் பண்ணிக்கோங்க பார்த்துட்டு. 995 ரூபா. அழகாக இருக்குங்க. 995 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸு மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். 995 ரூபா. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். செம சூப்பராக இருக்குங்க குவாலிட்டி. எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக ஒரு சஃபில் கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இதெல்லாம் ஒர்த்து. 895 தான் இந்த கலெக்ஷன்ஸு. 895க்கு ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலெக்ஷன்ஸு. செம சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். 895 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸு. இந்த இது பாருங்கள், பிங்க் வித்து பீச் வித்து க்ரீனில் டிஜிட்டல் பிரிண்ட்டோட சாரீ. அதில் இன்னொரு கலர் கூட இருந்ததுங்க. இதுவும் நல்லா இருந்தது.